பந்தல்கால் நடும் விழாவிற்கே இத்தனை கூட்டம் அப்படின்னா மாநாடு அன்னைக்கு என்ன ஆகும்? இது சும்மா ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் இருபத்தி ஏழாம் தேதி தான். தமிழக வெற்றிக்கழக மாநாட்டிற்கான பந்தல்கால் நடும் விழாவே திருவிழா போல இன்று நடைபெற்றிருக்கிறது. இது மட்டுமல்ல, அருணாச்சலேஸ்வரர் சுவாமி படம், தேவாலய தீர்த்தம், தர்கா புனித நீர் என மும்மதங்களினுடைய சாஸ்திரப்படி நடப்பட்டிருக்கிறது தமிழக வெற்றிக்கழக மாநாடினுடைய பந்தல்கால். தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு விக்கிரவாண்டியில வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற இருக்கிறது. இதனை முன்னிட்டு தான் இன்று பூமி பூஜை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி காலை சரியாக ஒரு நான்கு பதினைந்து மணி அளவுல கட்சியினுடைய பொதுச் செயலாளர் bussy anand தலைமையில தொடங்கி இருக்கிறது. மேலதாளம் முழங்க தொண்டர்கள் அனைவருமே கோஷமிட்டபடி பந்தக்கால் நடும் நிகழ்ச்சியானது சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. பூமி பூஜையின் போது bussy anand பூஜை செய்து பந்தக்காலை நட்டியிருக்கிறார். நிகழ்ச்சியில ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் ஒரே நேரத்துல வந்ததால் கூட்ட நெரிசலுமே ஏற்பட்டிருக்கிறது. இதுல மகளிர் அணி சார்பிலுமே ஏராளமானோர் வருகை தந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில விஜய் பங்கேற்பார் என அறிவிக்கப்பட்ட நிலையில விஜய் பங்கேற்கவில்லை. இதன் காரணமாக பூமி பூஜை மற்றும் பந்தக்கால் நடும் நிகழ்ச்சியானது கட்சியின் பொதுச் செயலாளர் bussy anand தலைமையில வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு பெண்களும் ஏராளமானோர் வருகை தந்ததால் பலத்த போலீஸ் பாதுகாப்பும் அளிக்கப்பட்டிருக்கிறது. காலை நேரத்திலும் ஏராளமானோர் வந்திருந்ததால் அந்த இடம் ஒரு விழா கோலமாக காட்சியளிக்கிறது. மேலும் இந்த பூமி பூஜைக்காக தமிழகத்துல பல்வேறு பிரசித்தி பெற்ற பழமையான ஆலயங்களிலிருந்து புனித நீர் எடுத்துக்கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நிகழ்ச்சி முடிந்ததுமே பல்வேறு நிர்வாகிகள் அங்கு கூடியிருந்த நிருபர்களுக்கு பேட்டியளித்திருக்கிறார். மேலும் பந்தல் கால் நடும்போது அங்கு இருக்கக்கூடிய தொண்டர்கள் தளபதி தளபதி என கோஷமிட்டிருக்கிறார்கள். விக்கிரவாண்டியே அதிரும் அளவிற்கு இன்று அதிகாலை நான்கு மணி அளவுல இந்த பந்தல்கால் நடும் விழா நடைபெற்றிருக்கிறது. மிகவும் சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஒரு மினி மாநாடு போல காட்சியளிக்கிறது. விஜய் வரவில்லை, ஆனாலும் கூட இங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் மிகவும் ஆவலோடு இருபத்தி ஏழாம் தேதிக்காக காத்திருப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். விஜயினுடைய முதல் அரசியல் பூஜை இன்று நடைபெற்று முடிந்திருக்கிறது. இருபத்தி ஏழாம் தேதி மாநாடு நடைபெறக்கூடிய நிலையில இன்று ஒரு அடித்தளம் போட்டிருக்கிறார் விஜய்.
தமிழக வெற்றி கழகம் வாழ்க! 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 தளபதி வாழ்க! தளபதி வாழ்க! தளபதி வாழ்க!
தளபதி thamizhaga vetri kazhagam, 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 thamizhaga vetri kazhagam. கழகத்தின் தலைவரே, கழகத்தின் தலைவரே, கழகத்தின் தலைவரே, கழகத்தின் தலைவரே, நாளைய முதல்வரே, நாளைய முதல்வரே, நாளைய முதல்வரே, நாளைய முதல்வரே, thamizhaga vetri kazhagam, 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 thamizhaga vetri kazhagam. கழகத்தின் தலைவரே, கழகத்தின் தலைவரே, கழகத்தின் தலைவரே, thamizhaga vetri kazhagam, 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 thamizhaga vetri kazhagam.
பார்த்து வாங்க.